வணக்கம் பிகிலி. கண்ணீர் சிந்த வைத்த உண்மை கதை. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். பாலை நிலங்களால் சூழப்பட்ட ஒரு தேசம். அந்த தேசத்தில் ஒரு பெண் தனது ஒரே ஒரு மகனுடன் வாழ்ந்து வந்தாள். அவளிற்கு ஒரு கண் இல்லை. தன் மற்றொரு கண்ணை வைத்துக் கொண்டு வாழ வேண்டிய நிலை. கணவரின் இழப்பிற்கு பிற்பாடு அவளது சுவாசத்தின் ஒவ்வொரு மூச்சும் தன் மகனின் எதிர்கால வாழ்வு பற்றியதாகவே இருந்தது. தன்னிடமிருந்த சொத்துக்களில் ஒரு பகுதியை விற்று மகனை ஒரு நல்ல தரமிக்க பாடசாலையில் சேர்த்தாள். மீத சொத்தை தனது மகனின் கல்வி தொடர்பான செலவுகளுக்கு தயார் செய்திருந்தாள். நல்ல ஒழுக்கமிக்க மகன், இரக்கமானவன், புத்திசாலி. ஊரில் எல்லோரும் புகழும் வண்ணம் அவன் செயல்பாடுகளும் இருந்தன. பாடசாலையில் முதல் தரத்தில் நல்ல மார்க் எடுத்தான். காலங்களும் உருண்டோடின. ஒருமுறை அவன் மிகச்சிறந்த பொறுப்பேற்றினை ஈட்டி அந்த பிரதேசத்திற்கும் அவனது பாடசாலைக்கும் பெருமையும் சேர்த்தான். இந்த செய்தியை அறிந்த உடனே அந்த தாய் ஆவலுடன் பாடசாலை நோக்கி ஓடினாள். மகனின் வகுப்பறை எது என அறிந்து அங்கு சென்று அவனை வாரி அணைத்து முத்தமிட்டாள். இறைவனையும் புகழ்ந்தாள். சந்தோஷத்துடன் வீடு வந்த அவனுக்கு பிடித்தமான உணவுகளையும் தயார் செய்யவும் ஆரம்பித்தாள். மகனின் வரவை எதிர்பார்த்து வழிமேல் விழி வைத்து காத்திருந்த தாய் மகன் வந்தவுடன் வாஞ்சையுடன் அருகில் சென்றாள். ஆனால் மகனோ முகத்தை திருப்பிக் கொண்டான். தாயுடன் பேசவில்லை. நேராக அறைக்குள் சென்று படுத்து விட்டான். அவளிற்கு ஒன்றும் புரியவில்லை. பதட்டத்துடன் ஓடிச் சென்று என்னவென்றால் கவலையுடன். மகன் சொன்னான், நீ ஏன் என் பாடசாலைக்கு வந்தாய்? அங்கு அழகான பணக்காரர்கள் மட்டுமே வருவார்கள். நீயோ குருடி. என் நண்பர்கள் என்னை குருடியின் மகன் என கூப்பிடுகிறார்கள். இது பெரிய அவமானம், வெட்கம். இதன் பின்னர் நீ ஏன் பாடசாலைக்கு பக்கமே வராதே என கத்தினான் கோபமாக. அதிர்ந்து போனாள் தாய். ஆனாலும் மகனின் சந்தோஷம் கருதி இனி அவ்வாறு நடக்காது என சத்தியமும் செய்தாள். இப்பொழுது அவனது சுவாபம் மேலும் மாறப்படவும் ஆரம்பித்தது. தன்னை தேடி வரும் நண்பர்கள் முன் வரவேண்டாம் எனவும் தாயை எச்சரித்தான். அவள் கண்கலங்க கண்கலங்க சரியும் என்றாள். பின்னர் சில நாட்கள் சென்ற பின்பு தனக்கு குருடியுடன் இருப்பது வெட்கம் என்றும் தான் ஹாஸ்டலில் தங்கி படிப்பதாகவும் சொன்னான். ஒரு நாள் வீட்டை விட்டே சென்று விட்டான். அவள் கதறி துடித்தாள், தினமும் தன் மகனை நினைத்து. இறுதி பரீட்சையில் பாஸாகி மருத்துவக் கல்லூரிக்கு மகன் தேர்வானது அளவிற்கு அவளுக்கு தெரிய வந்தது. தலைநகர் சென்று படிக்க வேண்டும், நிறைய செலவாகும். தனது மீதமிருந்த அனைத்து சொத்துகளையும் விற்று மகனிற்கு அனுப்பி வைத்தாள். 5 ஆண்டுகளும் பறந்து சென்றன. அப்போது இப்போது அவருடைய மகன் ஒரு மருத்துவன். அவனை பார்க்க அவள் பல முயற்சிகளையும் மேற்கொண்டும் எதுவுமே பயனற்று போயின. ஒரு கடிதம் மகனிடமிருந்து வந்தது.
அதில், அம்மா, நான் இப்பொழுது இந்த நாட்டில் உள்ள சிறந்த வைத்தியர்களில் ஒருவன். குருடியின் மகன் வைத்தியன் என்பது தெரிந்தால் எனது கௌரவம் பாதிப்படையும். அதனால் நான் இந்த நாட்டை விட்டும் உன் பார்வையை விட்டும் கண்காணாத தேசம் செல்கிறேன். இதுதான் அந்த கடிதத்தின் வரிகள். துடித்து போனாள் தாய். சில வருடங்களும் கடந்தன. முதுமையும் வறுமையும் அவளது ஒற்றை கண்ணுமே அவளிடம் எஞ்சியிருந்த சொத்துக்கள். பசி காரணமாக ஒரு பணக்கார வீட்டில் ஆயாவாக தினமும் வேலை செய்து வந்தாள் அந்த தாய். அந்த வீட்டின் எஜமானி ஒரு இளம் வயது பெண், நல்ல இலகிய குணம் படைத்தவள், இரையச்சம் மிக்கவள். அவளும் ஒரு வைத்தியராகவே இருந்தாள். இந்த தாயை தனது தாயாகவே நேசித்து போதித்தும் வந்தாள். எல்லாம் நன்றாகவே நடந்தன. அவளது கணவன் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்தான். தனது எஜமானியின் கணவர் வருகிறார் என்பதால் வாய்க்கு ருசியாக நல்ல உணவுகளை தயார்படுத்தி வைத்திருந்தாள் அந்த குருட்டு தாய். வீடு வந்த அவனது கணவன் சில நேரங்கள் பின்னர் சாப்பிடவும் ஆரம்பித்தான். உணவை ஆசையாக வாயில் அள்ளி திணித்தான். திடீரென அவன் முகம் மாறியது. கருமை அவன் முகத்தில் அப்பிக் கொண்டது. சட்டென தனது மனைவியின் முகத்தை பார்த்து கேட்டான், இதை நீதான் சமைத்தாயா என்று. மனைவி குழப்பத்துடன் இல்லையே என்றாள். அப்படியானால் யார் சமைத்தது என்றான். அது அவனது இரண்டாவது கேள்வி. வீட்டு வேலைக்காரி சமைத்தாள் என்றாள் மனைவி. உடனே எழுந்து அவன் அடுப்பறைக்கு சென்று எட்டி பார்த்தான். உள்ளே அவனது குருட்டு தாய். அதிர்ந்து போனார்கள் இருவருமே. இவள் இன்னும் இங்கேயா என்று ஆத்திரமும் வெறுப்பும் அவன் மூளையில் ஆட்டி வைத்தது. என் மருமகளா என் எஜமானி என்று சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அந்த தாயின் இதயத்தை நிரப்பின. உணர்ச்சிகளால் இருவருமே பேசவில்லை. மீண்டும் சாப்பாடு அறைக்கு வந்து வைத்தியன் சொன்னான் தன் மனைவியை பார்த்து, இந்த குருடியை உடனடியாக கொண்டு சென்று வேறு எங்காவது விட்டுவிடு, கண்காணாத இடத்தில் கத்தினான். அவன் சத்தம் அடுப்படியில் நின்ற அந்த அபலை தாயின் இதயத்தை முட்டி மோதி நின்றது. துவண்டு போனாள். வாழ்க்கையை இதற்கு பிறகும் வாழ வேண்டுமா என எண்ணியும் அழுதாள். தனது கணவனின் பிடிவாதமும் கோபமும் ஆவேசமும் எல்லை மீறி செல்லவே அவனது மனைவியான அந்த பெண் வைத்தியர் வேறு வழியின்றி அவளுக்கு போதுமான பணத்தினை வழங்கி பல நூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு முன் அவள் வாழ்ந்து வந்த இடத்திற்கே மீண்டும் அனுப்பி வைத்தாள் அழுகையுடன். காலம் மீண்டும் வேகமாக அசைந்தது. இப்போது அந்த வைத்தியனின் தலைமயிர்கள் பழுக்க ஆரம்பித்து விட்டன. உடல் பலம் சற்று சோர்ந்து போய்விட்டது. கணவனின் தொடர்பான இந்த சுயநலம், நன்றி மறந்தல் போன்ற காரணங்களால் கருத்து மோதல் ஏற்பட்டு அந்த வைத்தியரான மனைவியும் இவரை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொருவரை மறுமணம் புரிந்து கொண்டார். இப்பொழுது வைத்தியரிடம் பணத்தை தவிர வேறு எதுவுமே இருக்கவில்லை. தனி மரமாக எதிர்காலங்கள் சூனியமாக நிலையில் ஆறுதலிற்கு கூட தலைவருட கூட யாருமின்றி தனி மரமாக நின்றான். மெல்ல மெல்ல தான் தன் தாயிற்கு செய்த துரோகங்கள், அநியாயங்கள், நோகடிப்புகள் அவன் உள்ளத்தில் வந்து உசுப்ப ஆரம்பித்தன. ஒருமுறை நடுநிசையில் எழும்பி உம்மா என்று கத்தி அழும் அளவிற்கு அவனிற்கு தனது பாவங்களின் பாரம் புரிய போனது.
ஒரு நாள் காலை அவன் தொலைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது. அவனது தூரத்து உறவினர் ஒருவர் பேசினார். உன் தாய் தள்ளாத வயதில் மரணிக்கும் தருவாயில் இருக்கிறார் என்றும் என்பதே அந்த செய்தி. உடனடியாகவே அவன் தன்னுடைய காரில் கிளம்பி தாயிருக்கும் இடத்திற்கு சென்றான். அவன் சென்ற பொழுது அவளது உயிர் பிரிந்துவிட்டது. ரூகு போன நிலையில், உயிர் போன நிலையில் அவளை கட்டிலில் கிடத்தி வைத்திருந்தார்கள். இப்போது அம்மா என கதறினான், கண்ணீர் விட்டான். ஜனாசா நல்ல முறையில் அடக்கம் செய்யவும் உதவினான். இப்போது ஒரு கடிதத்தை அவனது உறவினர்கள் கொடுத்தனர். தான் மறைந்த பின்னர் மகன் வருவானாக இருந்தால் மட்டுமே கொடுக்குமாறும், இல்லையென்றால் எரித்து விடுமாறும் தாயார் கடைசி தருவாயில் வேண்டிக் கொண்டதாகவும் அவர் சொன்னார். பிரித்து வாசித்தான். அவன் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் அந்த பாலை வெளியேயே சகதியாக மாற்றியது. அதில் இருந்த வரிகள் இதுதான். அன்பின் மகனே, எனக்கு தெரியும் உன் உருவத்தை பார்ப்பது உனக்கு ஒருபோதும் பிடிக்காது. எனக்கு தெரியும் என் உருவத்தை பார்ப்பது உனக்கு ஒருபோதும் பிடிக்காது என்று. அதனாலேயே எனது மரணத்திற்கு பின்னர் நீ வந்தால் மட்டுமே இதனை கொடுக்கும்படியும் சொன்னேன். மற்றபடி எனது அன்பு என்றும் மாறாதது. அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். மகனே, நான் குருடிதான். உனக்கு குருடிதாய் இருக்கிற கூடாதுதான். எனக்கு உன் உள்ளம் புரிகிறது. உனது உள்ளத்தை, உணர்வுகளை நான் பெரிதுமே மதிக்கின்றேன். நான் உன்னை சபித்ததும் கிடையாது, ஏன் கோபப்பட்டது கூட கிடையாது. எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டும் என்றிருந்தால் நான் இன்னொரு திருமணம் முடிந்து நன்றாக வாழ்ந்திருப்பேன். உனக்காகவே நான் வாழ்ந்தேன். அதை நீ புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாய். மகனே, உனக்கு தெரியுமா நான் ஏன் குருடியானேன் என்று? அப்போது உனக்கு சின்ன வயது. பாதையில் நின்று நீ விளையாடி கொண்டிருந்த போது ஏதோ ஒரு பொருள் உன் கண்களில் பட்டு உன் ஒரு கண் குருடாகிவிட்டது. வைத்தியர்கள் இன்னொரு வெண்படலம் இருந்தால் மட்டுமே உன் பார்வையை மீட்டு கிடைக்க வைக்க முடியும் என்றார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நேரமும் போதாது. அதனால் என் ஒரு கண்ணை உடனடியாகவே தானம் செய்து உனக்கு பார்வை கிடைக்கச் செய்தேன். எனது கண்மணியே இன்று உன் கண்களாக இருக்கிறது. நீ இந்த உலகத்தை வாழ்க்கையை பார்ப்பதும் அந்த கண்ணாலேயே. உனக்கு இதுவும் அவமானம் என்றால் உனது வலது கண்ணை பிடுங்கி எறிந்துவிடு. ஏனென்றால் அது ஒரு குருடியின் கண்ணல்லவா? இல்லை, மனமிருந்தால் அப்படியே விட்டுவிடு. அந்த கண்களால் தான் நான் உன்னை பார்த்து கொண்டிருப்பேன். இப்படிக்கும் என்றுமே அன்புள்ள உன் குருட்டு அம்மா. அன்பு நண்பர்களே, அம்மா எனும் மொழி தரக்கூடிய அங்கீகாரமும் அன்பும் உலகில் எந்த சொல்லுக்கும் இல்லை. அன்னை காட்டும் அன்பும் கூடுதல் அக்கறையும் தர உலகில் வேறு எந்த உறவும் கிடையாது. இணையான உள்ளமும் கிடையாது. ஆகையால் தாயை மதிப்போம், தாய்மையை போற்றுவோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.